உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
கொழும்பு லோட்ஸ் வீதியில் ஆசிரியர் அதிபர் சங்கங்களின் போராட்டம் மீது பொலிசார் கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரை தாக்குதலை மேற்கொண்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாளை ஆசிரியர் அதிபர் சங்கங்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபடவுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்க செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சுகயீன விடுமுறையை அறிவித்து ஆசிரியர் அதிபர்கள் ஒன்றிணைந்து இன்று கோட்டை புகையிரத நிலையத்திற்கு முன்பாக இன்று ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்த நிலையில் இவர்கள் மீது போலீசார் கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரை தாக்குதலை மேற்கொண்டிருந்தனர். குறித்த போராட்டம் தொடர்பில் கொம்பனி தெரு போலீசார் விடுத்த கோரிக்கைக்கு அமைய கோட்டை நீதவான் நீதிமன்றினால் தடை உத்தரவும் பிறப்பித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கடந்த இருபத்தி நான்கு நாட்களுக்கு முன்னர் kilinochchi இல் கடத்தப்பட்ட நபர் ஒருவர் சித்திரவதைக்குள்ளான நிலையில் இன்று போலீஸ் நிலையத்தில் தஞ்சமடைந்துள்ளார். குறித்த நபர் கடந்த இரண்டாம் திகதி கும்பலொன்றினால் கடத்தி செல்லப்பட்டிருந்தார். இந்நிலையில் தன்னை அடைத்து வைத்திருந்த வீட்டிலிருந்து தப்பிச் சென்று kilinochchi போலீஸ் நிலையத்தில் இன்று தஞ்சமடைந்துள்ளார். இதன்போது தன்னை ஒரு கும்பல் கடத்தி வைத்து சித்திரவதை செய்ததாக வாக்குமூலம் அளித்த அவர் குறித்த கும்பல் தன்னை வெவ்வேறு இடங்களுக்கு மாற்றி சித்திரவதை செய்ததாகவும் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து அவரை அடைத்து வைத்திருந்த வீட்டிற்கு அழைத்துச் சென்ற போலீசார் அங்கு சாட்சியங்களை பதிவு செய்ததுடன் தடவியல் சான்றுகளையும் பெற நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். இலங்கைக்கு கடன் வழங்கிய நாடுகளுடனான இருதரப்பு கடன் மறுசீரமைப்பு தொடர்பான இறுதி இணக்கப்பாடு எடுக்கப்பட்டுள்ளதாக நிதி இராஜாங்க அமைச்சர் ரொசான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். இருதரப்பு கடன் வழங்குவோரின் உத்தியோகபூர்வ குழுவுடன் ஐந்து புள்ளி எட்டு பில்லியன் அமெரிக்க டொலர் கடன் மறுசீரமைப்பு ஒப்பந்தத்தை இலங்கை எட்டியுள்ளது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பாரிஸ் கழக கூட்டத்தின் போது கடன் மறுசீரமைப்பு இணக்கப்பாடு எட்டப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் இலங்கை மற்றும் சீனா இடையிலான இருதரப்பு கடன் மறுசீரமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளவும் நடவடிக்கை எடுத்து வருவதாக இராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். கடன் மறுசீரமைப்புக்கு ஒத்துழைப்பு வழங்கிய இந்திய, ஜப்பான், சீனா உள்ளிட்ட நாடுகளுக்கு அவர் நன்றி தெரிவித்துள்ளார்.
இணையம் அல்லது கணனி விளையாட்டுகளுக்கு கடுமையான அடிமையாவதை மனநோயாக கருதுவதாக சிறப்பு மனநல மருத்துவர் ரூமி ரூபன் தெரிவித்துள்ளார். உலக சுகாதார நிறுவனம் தற்போது மனநோயாக ஏற்றுக்கொண்டுள்ளதாக சிறப்பு மனநல மருத்துவர் குறிப்பிட்டுள்ளார். இணையத்தில் கணனி விளையாட்டுகளுக்கு அடிமையாவது போதைக்கு அடிமையாவதை போன்றது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தொடர்ந்து இரண்டு மணி நேரத்துக்கு மேலாக பிள்ளைகள் இணையதளத்தில் இருந்தால் அவர்களுக்கு ஏற்படும் உளவியல் பாதிப்புகள் மிக அதிகம். இணையதளத்துக்கு அடிமையாகி அடிமையாகி இருக்கும் பிள்ளைகள் இருந்தால் அவர்களை கைத்தொலைபேசியில் இருந்து முற்றாக நீக்குவது அவசியம் என்று மருத்துவர் குறிப்பிட்டுள்ளார். அனுராதபுரம் சிறைச்சாலையில் திறந்தவெளி சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த இரண்டு கைதிகள் நேற்று தப்பிச் சென்றுள்ளதாக அனுராதபுரம் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பல திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டு நீதிமன்ற உத்தரவின் பேரில் சிறையில் இருந்த யாழ்ப்பாணத்தை சேர்ந்த முப்பத்தி ஒரு வயதுடைய பெண்ணும் போதைப்பொருள் வைத்திருந்த குற்றச்சாட்டில் சிறைச்சாலையில் இருந்த பலகலைச் சேர்ந்த பெண்ணொருவருமே தப்பிச் சென்றுள்ளார். மல்வத்து ஓயாவிற்கு அருகாமையில் பயிர் செய்கைக்காக இரு கைதிகளும் அனுப்பிய போது இவர்கள் இருவரும் தப்பிச் சென்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவில் நிவாடா மாகாணம் லாஸ் வேகஸ் நகரில் அடுக்குமாடி குடியிருப்பில் துப்பாக்கிச்சூடு தாக்குதல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதில் நான்கு பெண்கள் உட்பட ஐந்து பேர் உயிரிழந்துள்ளதுடன் பதிமூன்று வயதான சிறுமி படுகாயமடைந்துள்ளனர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை துப்பாக்கிச் சூடு நடத்திய நபர் துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்துள்ளார் என்றும் படுகாயமடைந்த சிறுமியை மீட்ட போலீசார் அருகிலுள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.